ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, அங்கிட்ட அந்த ஜீவன் சிரிச்சிட்டு இருக்கு. இது வந்து எங்களோட தொழில் நார், வாழை, வாழை நார்,
தொழில் வாழை நார்ல பூநார்,
பூநாறு. வாழையில போய் அப்படியே அங்க மரம் இருக்கும் பெருசு பெருசா, அதை வெட்டி மரம்னா இங்க கேட்ட comedy பீஸா அதிகமா இருக்கப்பா.
மரம் இல்ல வாழை மரம்.
வாழை மரம்,
ஐயோ
அதை போய் வயல்ல போய் நல்லா வெட்டி அங்கேயே உரிச்சு அதை காய வச்சு,
வெட்டுறது வந்து ஆள் வெட்டு வெட்டுவோம், உரிக்கிறது ஆள் வெட்டு உரிப்போம். எங்க அத்தை வந்து அங்க போய் உரிப்பாங்க.
ஆமா உரிச்சு
பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பொய் பொய்யா சொல்றேன், பொய் பொய்யா பண்ணா நானு அப்படின்ட்டு.
ஆமா பொய் பொய்யம்மாள்.
இதை இப்ப வந்து நாங்க அங்கிருந்து பிறக்கி கொண்டு வருவோம்ல, அதை கட்டு கட்டி கொண்டு வருவோம், பெரிய பெரிய கட்டா. அதுல இருந்து அந்த நாறு ம் பெரிய பெரிய முடி எட்டு எட்டு முடியா வச்சு ஒரு கட்டு கட்டி கொண்டு வருவோம்.
எட்டு எட்டு முடி முடினா இவ்வளோ. அதை காமிக்கிற ஒரு நாள் உங்களுக்கு.
அது ஒரு நாளைக்கு காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ வந்து அந்த ஆக்கையெல்லாம் நான் அவுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சரி, எதுக்கு நம்ம மக்களுக்கு ஒரு வீடியோவை போட்டு காட்டிடலாம் அப்படின்னு தான் இப்போ நான் வந்து வீடியோ எடுக்க சொன்னேன்.
இது நிறைய பேத்துக்கு தெரியும்.
தெரியும், ஆ நிறைய பேத்துக்குலாம் தெரியாது, கம்மியான பேத்துக்கு தான் தெரியும்.
எனக்கே கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த தொழில்.
ஆமா, அது
ஆனா எங்க அப்பத்தா அவங்க எல்லாம் பாத்துருக்காங்களா?
ஆஹ் பார்த்துருக்காங்க. எங்க தொழிலே இந்த தொழில் தான். காலையில எந்திரிச்சு இப்ப நான் வந்து ஷார்ப்பா ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். அந்திரிச்சு அந்திரிச்சு
ஐயோ ஐயோ பொய் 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 பொய்.
அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
ஏன் என்னைய காமிக்காத, நானே வேக்கம் போடல.
அப்புறம் காமிக்க மாட்டா. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அப்புறம் போய் நானும் என் பையனும் போய் வயல்ல போய் அங்க வாழை மரம் வெட்டுறதுக்கு ஆளை விட்டுட்டு
இல்ல இல்ல எந்திரிச்சதே ஏழு மணிக்கு, ஆஹ் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு முக்கால் மணி நேரம் ஒலாத்திக்கிட்டே இருந்தாங்க.
ஆறு
அதுக்கப்புறம் முக்கால் மணி நேரம் செஞ்சு வண்டி எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க.
ஆமா
நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன்.
உங்க வேலையை பார்த்து முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க போய் அங்க ஆளை விட்டுட்டு வாழை மரத்தை வெட்டுறதுக்கு ஆளை விட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கு ஆளை விட்டுட்டு, இன்னைக்கு நான் வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அது வச்சு நான் வீட்டுக்கு வந்துட்டு ஆஹ் வீட்டுக்கு வந்து சரி இப்போதைக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அடுத்து நாங்க வந்து அந்த வாழை மரம் எப்படி வெட்டி அங்க எடுக்கிறோம்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டு கமெண்ட் பண்ணீங்களா, அதையும் காட்டுவோம். உங்கள் உங்க கையில தான் இருக்கு.
ஆசைப்பட்டு
எங்க ஊர் வந்து சும்மா ஒரு சின்ன கிராமம் தான். இந்த இப்படி இப்படி காட்டு பாங்கிட்டுங்கிட்ட நம்ம ஊரா.
ஏய் நீ என்னதாங்க மீரவன்,
உம் உம் நாங்கெல்லாம் வந்து ஒரு உழைப்பாளி. எப் ஆமா, எப்ப பாரு நாங்க வேலை பார்த்துட்டே தான் இருப்போம்.
நான் பெரிய உழைப்பாளி. இங்க பாருங்க நான் எவ்வளவு அது ஃபுல்லா நான் எடுத்து வச்சேன். நான் இவங்க வந்து இவங்க வந்து
எது இது ஃபுல்லா இதெல்லாம் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். இந்தா எடுக்கிறாங்க பாரு, அவங்களும் எடுப்பாங்க. சும்மா
நான் எடுக்கிறது சும்மா விட்டு. நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
என்னை காமிக்காத, நானே வேக்க போடல.
உம் இந்த கூடையை பார்த்துட்டு என்னடா கோழி கவுத்து வச்சிருக்காங்கலாம் பாத்துறாதீங்க.
இப்போ கோழி எல்லாம் அடிச்சு சாப்பிட்டோம்,
இது கோழியெல்லாம் வந்துட்டு கீரி இங்க வந்து காடா இருக்கா, கீரி நிறைய இருக்கும். அது வச்சு அது புடிச்சு வாயில போட்டு போயிருந்துட்டு ரெண்டு இருந்துச்சு, நாங்களே அடிச்சு வாயில போட்டு சாப்பிட்டோம்.
வாயில போட்டு சாப்பிட்டோம்.
ஆமா, வேற ஒண்ணும் இல்ல.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளுக்காடு தான் எங்கள் ஊர். நாங்கள் இதுல இருந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். அப்புறம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போதும். எங்க அத்தை விட்டா வளவலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேலையை பார்க்கட்டும்.
வேலையை பார்க்கட்டும். நாங்கள் அது ம் வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி. ஏ எனக்கு காமிக்காத என்ன?
ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், வணக்கம்.